நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, TNEB இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ஜிஓ ஆர்டர் கன்ஃபர்மேஷன் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இயரே வந்து பிரஸ் நியூஸ்ல இருந்து 10,260 காலி பணியிடங்கள் வரும்னு சொல்லிட்டு அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த 10,260 காலி பணியிடங்கள் வந்து various post, AE, JA, accounts department, field assistant, usher posting, so இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப கரண்டா வந்து அபிஷியல் ஜிஓ ஆர்டர்ல இருந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட், என்னென்ன போஸ்டிங் வந்து அப்ரூவல் வந்து கொடுத்திருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்ப ஷார்ட் நோட்டிபிகேஷன் வரும், எப்ப TNPSC இருந்து அபிஷியல் அப்டேட் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம WhatsApp Group கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த Telegram, Facebook, Insta group, WhatsApp group இதோட எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து இருக்கும். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெலடி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதை தவிர TNEB, TNSTC, banking sector, central government exam, SSC exam, post office exam, aptitude test இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா, பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸுக்கு பக்கத்துல இருந்து ஹைப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க இந்த ஹைப்பை வந்து தட்டி விட்டா எங்களுக்கு ஒரு ஊண்டுகோலா இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் ஜிஓ ஆர்டர் பை ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் அப்டேட்டை பத்தி தான் இப்ப நம்ம நோட்டிபிகேஷன் தெரியல பார்த்துட்டு இருக்கிறத பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் TNEB இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் லேட்டஸ்ட் அப்டேட் தான் இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்க அபிஷியல் ஜிஓ ஆர்டர். இந்த அபிஷியல் ஜிஓ ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா 21/7/2025 சரியாக 13 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து 10,600 காலி பணியிடங்கள் வரும் சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த 10,260 வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேரியேஷன் போஸ்ட் வந்து வரும் சொல்லிட்டு பிரஸ் நியூஸ்ல இருந்து அப்டேட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல இப்ப குறிப்பிட்டு சொல்ல போனா 400 போஸ்ட் ஏஇ போஸ்டுக்கும் அதே மாதிரி 8,000 காலி பணியிடங்கள் ஃபீல்ட் அசிஸ்டன்ட் ட்ரைனிங்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ண வந்து வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வேரியேஷன் போஸ்ட்ல இந்த 400 ஏஇல இருந்து 8,000 ஃபீல்ட் அசிஸ்டன்ட்ல இருந்து எவ்வளவு இப்போ ஃபர்ஸ்ட் ஜிஓ ஆர்டர்ல வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 400க்கு 400 காலி பணியிடங்களும் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் ட்ரைனிங்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 8,000 காலி பணியிடங்கள்ல இருந்து 1,850 காலி பணியிடங்கள் முதல் நோட்டிபிகேஷனா வரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒன்ஸ் TNEB இருக்கட்டும், ஒரு tnstc இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸாமினேஷன்ல வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜிஓ ஆர்டர் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவல் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது TNEBல இருந்து இவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட் இதோடைய முக்கியமா அர்ஜென்ட்டா வந்து நிரப்பக்கூடிய வேகன்சிஸ் லிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து மாவட்ட வாரியாக வந்து எடுத்து அனுப்புவாங்க. அதுல அந்த 10,600 காலி பணியிடங்கள் அப்டேட் வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் வந்து இது எல்லாமே கன்சால்டேட் பண்ணிட்டு 400 ஏஇ போஸ்டும் 8,000 ஃபீல்ட் அசிஸ்டன்ட்டும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பல்க் 8,000 காலி பணியிடங்கள் ஃபீல்ட் அசிஸ்டன்ட் ட்ரைனிங்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து 1,850 வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜிஓ ஆர்டர் இப்போ அப்ரூவல் ஆயிருக்கிறதுனால அடுத்து வந்து ஷார்ட் நோட்டிபிகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் அது வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து TNPSC இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் TNPSCல இருந்து. ஸோ நம்மளுக்கு வரக்கூடியது tnstc, TNEB notification எல்லாமே அதுல தான் வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா 400 காலி பணியிடங்களும் 1850 காலி பணியிடங்களும் வந்து வரும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு வேகன்சிஸ் என்னென்ன போஸ்டிங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அசஸருக்கு மட்டும் வந்து 1300 காலி பணியிடங்கள் வந்து கரண்ட்ல வந்து இப்ப வந்து TNEBல இருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து 500 காலி பணியிடங்கள் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவல் வந்து கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 400 காலி பணியிடங்கள் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவல் கேட்டிருக்காங்க. இந்த அப்ரூவல் கேட்டதுல வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 400 காலி பணியிடங்கள் அப்ரூவல் வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 500 பிளஸ் காலி பணியிடங்கள் TNPSCல இருந்து குரூப் 2 நான் ஏ போஸ்ட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை தவிர்த்து மறுபடியும் 400 காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கொடுத்துருக்காங்க.
இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 125 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 75. இந்த 200 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேணும் அப்படின்ற மாதிரி வந்து TNEBல இருந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னுமே இதோடைய அப்ரூவல் வந்து பண்ணாம வச்சிருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் ட்ரைனி ஆல்ரெடி வந்து 8000 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு TNEBல இருந்து கொடுத்துருக்காங்க. அதுல 2900 வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு அப்ரூவல் கொடுங்கன்னு கேட்டதுல இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து 1850 காலி பணியிடங்கள் மட்டும் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷனா வந்து அப்ரூவல் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 18 காலி பணியிடங்கள். ஸோ இந்த காலி பணியிடங்கள் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா TNEBல இருந்து கவர்மெண்ட் சைட்ல வந்து சமர்ப்பிச்சது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா 400 AE போஸ்டும் 1850 ஃபீல்டு அசிஸ்டன்ட் ட்ரைனி போஸ்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஷார்ட் நோட்டிபிகேஷன் எப்ப வேணாலும் வந்து ரிலீஸ் ஆகும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒன்ஸ் ஜியோ ஆர்டர் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து கண்டிப்பா வந்து அதோடைய ஷார்ட் நோட்டிபிகேஷன் 2 to 3 மந்த்ல வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும். அதுக்கு அடுத்தது வந்து TNPSCல இருந்து அபிஷியல் ரெக்கமெண்ட் வந்துடும். ஸோ அந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் அபிஷியல் ரெக்கமெண்ட் இதை தவிர்த்து வேற ஏதாவது அப்டேட் TNEBல இருந்து நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதுங்க. கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படிதான் நம்ம கொடுக்குற அப்டேட் டெய்லி உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் வந்து சேரும். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கரண்ட்ல வந்து எவ்வளவு வந்து அப்டேட் வந்து போயிருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியணும்காக தான் வந்து சொல்றோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நவீன் NAVEEN போட்டுட்டு அடுத்து 812244@gmail.com சொல்லிட்டு இந்த மெயில் ஐடிக்கு நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா பிசினஸ் கொரியஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. TNEB, TNSTC, banking sector, central government exam, aptitude test இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கொடுக்கலாம். இதுக்கான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த வீடியோக்கு ஏத்தவாறு நாங்க மெட்டீரியல் வந்து கீழே ஆட்டோ கார்ட்லயே வந்து கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்க பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஆட்டோக்கார்ட்லயும் கொடுத்துருக்கோம், இந்த வீடியோக்கு எண்டிங்லேயும் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனல்லே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.